முழுவதும் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பிரிவு பாலியல் நடந்த இன்னும் சொல்ல போனால் அண்மை காலமாக பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் மர்மமான முறையிலே கொலை செய்யப்பட்டுக் கொண்டார்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் அங்கிருக்கின்ற காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திரு ஜெயக்குமார் அவர்கள் மர்மமான முறையிலே இறந்திருக்கின்றார் விடியா திமுக அரசு விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றார்கள் இன்னும் இந்த விசாரணையில் என்ன யார் குற்றவாளி என்று கண்டுபிடிக்க முடியவில்லை அதற்கு பிறகு ஒரு நான்கு நாட்கள் முன்பு சேலம் மாநகரத்தில் முன்னாள் மண்டல குழு தலைவர் கொண்டலாம்பட்டி கழக பகுதி கழக செயலாளர் திரு சண்முகம் அவர்களை இரவில் அவர் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் கூலிப்படையை வைத்து கொடூரமான முறையிலே வீட்டுக்கு அருகிலே அவரை கொலை செய்யப்பட்டு விட்டார் இரண்டு நாளைக்கு முந்தைய நேற்றைக்கு முன்தினம் இரவு தமிழ்நாடு மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஹாம்ஸ்டாங் அவர்களை படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் அதுவும் முதலமைச்சர் கொளத்தூர் தொகுதியிலேயே இந்த சம்பவம் நடைபெற்றுவதற்காக செய்தி வெளியாகியிருக்கின்றன அவருடைய தொகுதியிலேயே மாநகர பகுதியிலேயே ஒரு தேசிய கட்சியில் மாநில தலைவராக இருக்கிற ஆம்ஸ்டாங் அவர்களை படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற சொன்னால் சட்டம் ஒழுங்கு தமிழகத்திலே சந்தி சிரிக்கின்ற சூழ்நிலை சட்ட ஒழுங்கு இன்றைக்கு சட்ட ஒழுங்கு படுபாதாளத்தில் சென்றுவிட்டது மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே நிலவி கொண்டு கெண்ட்பது ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக நாட்டு மக்களுக்கு அத்தனை பேருக்குமே இன்றைக்கு தெரிந்து இந்த விடியா திமுக முதலமைச்சர் எப்பொழுதெல்லாம் ஒரு சம்பவம் நடைபெறுகிறதோ அப்பொழுதெல்லாம் வீரவசனம் பேசுவார் அதோட முடிஞ்சிடும் இன்றைக்கு காவல்துறையை கண்டு யாரும் அச்சப்படுகின்ற ஒரு சூழ்நிலையே இல்லை சர்வசாதாரணமா கொலை நடக்குது கசாப்பு கடகரை ஆட்ட வெற்ற மாதிரி மனித உயிர்களை ரவடிகள் இன்றைக்கு வெட்டி சாய்க்கின்ற காட்சி திராவிட மாடல் ஆட்சிதான் பார்க்கப்படுது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு எங்களுடைய தலைமை எடுக்கின்ற முடிவு ஏற்கனவே அம்மா இருக்கின்ற பொழுதே திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுதெல்லாம் ஆட்சி அளிக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் இடைத்தேர்தல் வருகின்ற பொழுது ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்காது அதனாலதான் தான் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது ஐந்து சட்டமன்ற இடைத்தேர்தல்களை புறக்கணித்தோம் அதுக்கு பிறகு கருணாநிதி என்ன செஞ்சாரு புதுக்கோட்டையில் புறக்கணிச்சாரா இல்லையா ஆர்கே நகரில் புறக்கணிச்சாரா இல்லையா இன்னும் சொல்ல போனால் நான் ஊடகத்தின் வாயிலாக செய்தியின் வாயிலாக ஏற்கனவே நான் தெரிவித்திருக்கிறேன் விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்த பொழுது வாக்காளர்களை எப்படி அங்கே பட்டியிலே ஆட்டை அடைப்பதை போல அடைத்து வைத்து கொடுமைப்படுத்தினார் என்று நாடே அறியும் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இடத்துல வாக்காளருமக்களை அழைத்து காலையிலே அழைத்து சென்று அங்கே பட்டியலை அடைத்து விடுவார்கள் எந்த ஒரு கட்சியை சேர்ந்தவர்களும் வாக்காள சந்திக்க முடியாது அந்த வாக்காளர்களுக்கு காலை உணவு மதிய உணவு மாலை பொழுது வீட்டுக்கு இருக்கிற அனைவருக்கும் சேர்ந்து கேரி பேக்ல போட்டு உணவு கொடுத்துட்டு கையில பணத்தை கொடுத்துடுவாங்க ஜனநாயக படுகொலை அரங்கேறியது நான் ஊடகத்திலும் அப்ப நீங்க யாருமே பயந்துட்டு போடல ஒரு சில தொலைக்காட்சியெல்லாம் காமிச்சுக்க அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்காது பணமழை பொழிவார்கள் ஆளுகட்சா இருக்கிற காரணத்தால மக்கள் எல்லாம் அங்க இருக்கிற இங்கே இருக்கின்ற அமைச்சர்கள்லாம் அங்காங்கே முகமிட்டு முகாமிட்டு ஏரியாக்களை பிரித்து பணமலை பொழிவாங்க பரிசு பொருளை கொடுப்பாங்க இப்போ கூட என்ன என்னை விக்கிரவாண்டி தேர்தலில் பார்க்கும்போது ஊடகத்தில் பார்த்தோம் ஒரு வீட்டில இருந்து பட்டுப்புடகுலாம் எடுத்து சாலையில் போடுறீங்க நான் ஏற்கனவே சொன்னது நடந்தது இல்லையா இப்பொழுது கூட நேற்றைய தினம் இரண்டு கட்சிக்கு தகலருன்னு சொன்னாங்க பத்திரிக்கையில் ஊடகத்தில் இன்னைக்கு வந்திருக்குது ஓட்டு கேட்க போகும்போது பிரச்சனை ஆயிருக்குது அங்க கூட வாக்காளர் கூட அடைச்சி வச்சிருக்கிறாங்க அந்த பகுதியில் போய் சந்திக்க போகும்போது இப்படி பிரச்சனை ஏற்பட்டு இருக்குது ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தாவே ஜனநாயகம் செத்துரும் ஜனநாயக படுகொலை தான் செய்யப்படுவாங்க வாக்காளர்களை சுதந்திரமா விடமாட்டாங்க இங்க பாத்தீங்கன்னா இப்ப விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் முகாமிட்டு அங்க தேர்தல் பணியாற்றிட்டு இருக்கிறாங்க யாராருக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அதனாலதான் நாங்க இந்த தேர்தல புறக்கணிச்சிருக்கோம் நியாயமான முறையில தேர்தல் நடக்காது அதனால இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற எப்படி தான் புறக்கணிச்சிட்டோமே புறக்கணிப்புனாவே உங்களுக்கு தெரியாதா நீங்க ஊடகத்துக்கு பத்திரிக்கை இல்ல புறக்கணிப்புனாவே என்ன நாங்க அதுல இருந்து விலகிட்டு நடத்தோம் தேர்தல் அதாவது இதையெல்லாம் வந்து ஜனநாயக நாடு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்வதும் தவறு போட யாரை கட்டாயப்படுத்துவதும் தவறு இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தின்படி தேர்தல் சுதந்திரமாக நடக்க வேண்டும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது அதாவது ஓபிஸ் வந்து அவரு நினைக்கலாம் ஆனா எங்க தலைமை அதுக்கு உடன்படாது ஏன்னு சொன்னா ஏற்கனவே பொதுக்குழு உறுப்பினர்களால் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு ஏகமானதாக தீர்மானத்தை பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்டு அவருடைய பொறுப்பு அடிப்படை அதிமுக அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார் அவரோடு மூன்று பேர் நீக்கப்பட்டு அவர் எப்பவுமே இயக்கத்துக்கு விசுவாசமாக இருந்த வரலாறே கிடையாது மாண்பு இதையும் புரட்சி தலைவி அம்மாவர்கள் முதன் முதலாக தனியாக சட்டமன்ற பொது சந்திக்கின்ற பொழுது மாண்பு அம்மாவர்கள் அப்பொழுது மதுரை மாவட்டத்தில் இருந்து நினைக்கிறேன் போடி கோடி நாயக்கினூர்ல அம்மாவில் போட்டாவை எதிரகத்தை சேர்ந்த நிர்மலா அவர்கள் வெண்ணிலாடை நிர்மலா போட்டியிடுறாங்க அந்த அம்மாவுக்கு சீஃப் ஏஜெண்டாக இருந்தவர் தான் திரு அப்பொழுது அம்மாவுக்கு விசுவாசம் கிடையாது சிலருடைய முயற்சியால் சுபாஷால் உள்ளே நுழைந்தார் நுழைந்த பிறகு அந்த துரோகத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார் அதுக்கு பிறகு அம்மாவர்கள் மாண்பு அம்மா இறந்த பிறகு உடனடியாக தர்மயுத்தத்தை மேற்கொண்ட பிறகு மீண்டும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று எல்லா எங்களுடைய தலைமை நிர்வாகிகள் இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள் மூத்த நிர்வாகிகள் குறிப்பிட்டார்கள் அதன்படி நாங்கள் ஒன்றாக இணைகின்ற பொழுது பல கோரிக்கை வைத்தார்கள் அதுல ஒண்ணு மாண்பு அம்மாவர்கள் மரண மரணத்தில் மர்மம் இருப்பதாக சொன்னார் அதையே நாங்க ஏற்றுக்கிட்டு அதுக்கு ஆணையத்தை நியமிச்சோம் யாரை சுட்டிக்காட்டி மரணத்தில் மர்மம் இருப்பதாக சொன்னார் என்று அனைவருக்கும் தெரியும் தெரியாத ஒண்ணும் கிடையாது ஒருவர் மீது குற்றம் சுமத்தி அதை விசாரித்தே ஆக வேண்டும் என்று என்னை நிற்பனத்தை நிற்பனம் நிற்பி விற்பனப்படுத்தி நாங்க வந்து கட்டாயத்தின் அடிப்படையிலே ஆணையத்தை அமைத்தோம் ஆணையத்தை அமைத்த பிறகு அந்த ஆணைய பலமுறை முறை நோட்டீஸ் சமன் கொடுத்து கூட போய் ஆஜராகுது அப்படிப்பட்ட காட்சி எல்லாம் பார்த்தோம் அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து ஒன்றாக இணைத்த பிறகு அவருக்கு முக்கிய பொறுப்பு வேணும்னு கேட்டார் ஏன்னா ஒருங்கிணைப்பாளர் வேணும் அவருக்கு வெறும் மூணு சதவீதம் பேர் தான் ஆதரவு இருந்தாங்க வெறும் மூணு சதவீதம் பேர் தான் பத்து பேர் தான் சட்டமன்ற உறுப்பினர் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் எங்கள் அணியில் இருந்தாலும் கூட எங்களுடைய மூத்த நிர்வாயில் கேட்டு கொண்டுருங்க ஒருங்கிணைப்பாளரே கொடுத்தோம் துணை மத அமைச்சர் கொடுத்தோம் நல்ல இலாகா கொடுத்தோம் அப்பவும் அவருக்கு மன திருப்தி இல்லை நீண்டும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவருடைய மகன் வந்து ஏ நீ நாடாளுமன்ற வேட்பாளர் அறிவிச்சான அதை மட்டும்தான் அங்கனிச்சாரு இடைத்தேரலில் அக்கறையே செலுத்தலை அதோட அங்க ஆண்டிப்பட்டி பெரிய பெரியவங்களாம் இடைத்தேரல் வருது ஆண்டிபட்டியில நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய மகன் அதிகமான வாக்கு பெறார் அதிமுக வேட்பாளர் குறைந்த வாக்கு பெறார் அப்படின்னா இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருக்கிறாரா ஏன்னா அதில் வெற்றி பெற்று வந்தால் தான் ஆட்சி காப்பாற்ற முடியும் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற பொழுது கூட ஆட்சி பற்றி கவலை தன்னுடைய மகனை பற்றி தான் கவலை கட்சி பற்றி கவலைப்படாத ஒரு மனிதர் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எங்களுடைய தலைமையில் ஒற்றை தலைமை வேணுங்கிற பொழுது சில பிரச்சனைகள் வந்தது வாக்குவாதம் வந்தது அனைவரும் ஒருமித்த கருத்தோடு ஏற்பட வேண்டும் என்று சொல்லி இங்கே இருக்கிற மூத்த நிராயிதா அண்ணன் திண்டுக்கல் அண்ணன் அண்ணன் செல்லூராஜன்னு உதயகுமார் ராஜன் செல்வா போன்றவரெல்லாம் என்ன காமராஜர் டாக்டர் விஜயபாஸ்கர் அண்ணன் ஓஎஸ் எல்லாம் போய் அவர் வீடு தேடி போய் வேண்டாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கலாம் என்று பல முறை பே பல கட்டங்களில் பேச்சுவார்த்தை நடத்தலாம் அவர் நீதிமன்றத்துக்கு அப்புறம் பொதுக்குழு குடிச்சு நடவடிக்கை எடுத்தாங்க அதுக்கு பிறகு பார்க்கும்போது பொதுக்குழு நடக்கின்ற ரவுடிகளை வச்சுட்டு போய் கல்லை எடுத்து அடிச்சுக்கிட்டே போய் கட்சிக்கார வண்டியெல்லாம் நுணுக்கி கச்சிக்கார அடித்து மண்டையை உடித்து கையை உடிச்சு போய் தலைமை அலுவலகத்தில் போய் கதவெல்லாம் உடைச்சி உள்ளே இருக்கிற பொருள்லாம் சூறையாடி பொருளை திருடிட்டு போனாங்க திருட்டு வழக்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு வழக்கெல்லாம் பதிவு செஞ்சு நடந்துக்கிட்டு இருக்குது பல பேர் எங்களுடைய தொண்டர்கள்லாம் இவரை ஒருங்கிணைப்பாளரை ஆகிற கொடுமைக்காக பல பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றாங்க பல பேர் இவர் புகார் செஞ்சு பல பேர் வந்து அவரை அடிச்சுட்டான்னு சொல்லி பல பேர் மலை புகார் செஞ்சு பதினைஞ்சு நாள் ஜெயிலிருந்து அப்புறம்தான் ஜாமீன் எடுக்கப்பட்டார் இப்படிப்பட்டவர் ஒரு சுயநலவாதி கட்சிக்கு எந்த விதத்திலும் உதவி செய்ய மாட்டார் கட்சிக்காக விசுவாசம் இருந்த வரலாறே கிடையாது அதுக்கு பிறகு வழக்கு போய் போட்டாரு கட்டளைய முடக்குவன்னு போய் தேர்தல் ஆணையத்தில் கொடுக்குறாரு எந்த விதத்திலும் நான் அப்புறம் நீதிமன்றம் அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் எல்லாம் எங்கள் தரப்புல தான் நியாயம் இருக்குது என்று சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டது அதன் அடிப்படையான நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது நாடாளுமன்ற தேர்தலாவது அவர் வந்து இந்த கட்சிக்கு இணக்கமா இருப்பாரு விசுவாசமா இருப்பான்னு பார்த்தா ராமநாதபுரம் ராமநாதபுரத்தில் நாடாளுமன்றத்தில் எங்களுடைய வேட்பாளர் ஏத்து கட்டளை ஏத்து போட்டிடுறார் அங்க அவருடைய வாக்கு அவருடைய வாக்குகள் எல்லாம் பணத்தால் பெறப்பட்ட அவருக்காக எந்த ஓட்டு போடல எழுத்து நிக்கிறார் இவர் எப்படி கட்சிக்கு விசுவாசமா இருப்பாரு எப்படி கட்சிக்காரன் அரவணைப்பார் சிந்தித்து பாருங்க ஆக இவர்கள் எப்பொழுதுமே திமுகவுக்கு விசுவாசமா இருந்த வரலாறே கிடையாது அவர் சுயநலம் படைத்தவர் அதனால வழி அவர்களை இணைக்கின்ற பேச்சுக்கோ எந்த ஒரு சதவீதம் கூட இடமில்லை மன்னிப்பு கடிதம் யாரு வேணாம் கொடுக்கலாம் இத்தனையும் செஞ்சு போட்டு மன்னிப்பு கடிதம் கொடுப்பேன் ஒரு சாதாரண தொண்டை ஒரு தப்பு பண்ண அடிப்படை உறுப்பு நீக்கிறோம் இவ்வளவு பெரிய தப்பு பண்ணவருக்கு எப்படி போய் தண்டனையை வந்து என்ன பண்ண முடியும் இது நானும் அவரை எடுத்து முடியும் இல்ல பொதுக்குழு எடுத்து முடியும் அதான் புரிஞ்சுக்க இது யாரும் நீக்கல வரல பொதுக்குழு உறுப்பினர்களால் இவரை அடிப்படை உறுப்பு வந்து நீக்கப்பட்டவர் வந்து ஈரோடு தேர்தலின் போது ஓபிஎஸ் நீங்க நிக்க நீங்க கேட்டதாக அவர் என்ன வேணாலும் பேசுவார் சந்தர்ப்ப இல்ல பச்சோந்தி மாதிரி அப்பப்ப கலர் மாறுவார் இன்னொன்னு சொல்றேன் ஒரு பத்திரிகையில பாத்திருப்பேன் நேற்று சகோதரர் உதயகுமார் பேட்டி கொடுத்துட்டாரு இருந்தாலும் ஒரு வார்த்தை துரோகின்னு சொல்லியிருக்கிறார் நான் துரோகி இல்லை துரோகியினுடைய மொத்த உருவமே திரு அண்ணாமலை தான் ஏன்னா அவர் வந்து நான் பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல வந்து துரோகம் அடைச்சிட்டு சொன்னா பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல வந்து உண்மை தான் ஆனா அதுக்கு பிறகு நடந்தது என்ன பேர் அண்ணாவுடைய பிறந்தநாள் வாழ்கிறது எங்களுடைய கட்சியுடைய பெயரே அனைத்து அண்ணா திராவிடம் முன்னேற்ற கட்சியில பேர் அண்ணாவை தான் உரிச்சரிக்கிறோம் பொன்மனச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கின்ற பொழுது பேர் அண்ணாவுடைய கொள்கைகளை அவர் விட்டு சென்ற பணியிலே தொடர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த அதிமுக தோற்றுவித்தார் அப்படிப்பட்ட எங்களுடைய தலைவர்களை அவதூறாக கீழ்த்தரமாக விமர்சித்தால் நாங்க எப்படி பொறுத்துக்கொள்வோம் பக்கத்துல கோரத்துக்கே உனக்கு இவ்வளவு துடிக்குது எங்களை எல்லாம் ஆளாக்கி உங்கள் முன் நிறுத்திய எங்க தலைவர்களை பற்றி பேசினா எங்களுக்கு எப்படி உள்ள குமரல் வரும் நாங்களும் உணர்ச்சி உள்ள மனிதர்கள் தான் யாருக்கு அடிமை கிடையாது பார்க்க வேண்டும் இவர் கட்சி தலைவருக்கே பொருத்தம் இல்லாதவர் நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் உழைச்சு தான் வந்திருக்கிறோம் அவர் ஆட்டம் பதவி கிடையாது நான் ஆரம்பத்தில் இருந்து அதில் பாடுபட்டு அதுக்கு பிறகு ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி அமைச்சர் அதே மாதிரி தலைமை கழக நிர்வாகிகளாக ஒன்றிய பரப்பு செயலாளர் அமைப்பு செயலாளர் தலைமை நிலை செயலாளர் அப்புறம்தான் பொதுச் செயலாளர் படிப்படியா ஒவ்வொரு மட்டத்திலும் கட்சியினுடைய கட்டுப்பாடு தலைமைக்கு கீழ் எப்படி செயல்பட என்று நன்கு உணர்ந்து அணுவு நிதியாக நான் வந்து இந்த பதவியில் இருக்கிறேன் அணுவுமே இல்லாத ஒரு மனிதர் ஏன்னா நாளைக்கு மாத்தினாலும் நாளைக்கு மாத்தினாலும் அண்ணா திமுக அப்படி இல்லை எலக்ட் நான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் அதனால என்னை பத்தி விமர்சனம் செய்ய அவசியம் இல்லை கண்ணாடியில் பாரு நீ போய் கண்ணாடியில் பாரு உன்னுடைய நிலை நீ பா தெரிஞ்சுக்க முதல்ல ஒரு அரசியல் தலைவர் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும்

எங்களுடைய கழக வழக்கர்கள் பிரிவை சேர்ந்தவர்கள் சென்னை தலைநகரத்திலே போராட்டம் நடத்தியிருக்கின்றோம் அதை பற்றி நான் அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்குது அதனால நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குன்னு பார்க்கலாம் இந்த விடியா திமுக ஆட்சியில கள்ளச்சாராய மரணம் அந்த மரணத்தை நேர்மையான முறையிலே உண்மையான முறையிலே அந்த வழக்கு நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் சிபிஐ விசாரணை வேணுங்கிறேன் ஏன்னா இதெல்லாம் மாநில இருக்கிற காவல்துறை எல்லாம் இதுல உட்படுத்திருக்குது அரசு அதிகாரிகள் உட்படுத்திருக்கிறாங்க அதனால மாநில அரசு விசாரிக்கப்பட்டால் உண்மை குற்றவாளிகள் தண்டிக்க மாட்டாங்க ஆகவே சிபிஐ விசாரிக்கப்பட்டால் நியாயமாக விசாரணை நடக்கும் இன்றைக்கு உண்மை குற்றவாளிகளை கை செய்து நடவடிக்கை எடுக்க முடியும் அதுக்காக தான் சிபிஐ விசாரணை அது ஒரு சிவில் வழக்கு எல்லமே தெரியும் ஒரு நூறு போலீஸ்கார வச்சுக்கிட்டு தேடிட்டு இருக்கிறேன் ஏ நாட்டுல எவ்வளவு கொலை கொள்ள நடக்குது பாதுகாப்பு கொடுத்தா இப்படிப்பட்ட அதுக்கெல்லாம் நடக்காது அரசாங்கத்துக்கு பணி கிடையாது நேரம் கிடையாது அதிமுக பழி வாங்கணும் ஏன்னா திரு செந்தில் பாலாஜி உள்ள இருக்கிறாரு அதுக்கு மாற்றம் அங்க இருக்கிற எங்களுடைய கழக மாவட்ட செயலாளர் மீது ஏதாவது ஒரு பழி சுமத்தி பெரிய ஏதாவது தவறு செஞ்ச மாதிரி ஊர் பூரா அவரை இதெல்லாம் தவறு இது காலத்தின் சக்கரம் சுழலும் இதே நிதி இதே கதி அவர்களுக்கு வரும் கட்டத்தான் அவருக்கு தெரியும் சாராயத்தை பத்தி அவருக்கு தான் தரவா இருக்கீங்க அதுதான் கள்ளச்சாராயத்தில் இறந்தவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் இப்படிப்பட்ட நிகழ்வு நடைபெறக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைமை மது விலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்பது நிலைப்பாடு ஒரே நேரத்தில் செய்வது இயலாத காரியம் இருந்தாலும் இன்றைக்கு குடிப்பினுடைய எண்ணிக்கை குறைத்து அவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான வழிமுறைகளை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு அந்த மது குடிக்கிற பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு முயற்சி இந்த அரசு எல்லாத்துலயும் போகாதானே வருது கல் குடிச்சாலும் போதா வரும் சாரை குடிச்சாலும் போகாதான் வரும் பிராந்தி குடிச்சாலும் போதா வரும் அப்படி அப்புறம் அதுலயும் போதானே வரப்போகுது படிப்படியா தான் செயல்படுத்தும் இது ஏற்கனவே நாங்களும் சொல்லியிருக்கிறோம் ஓரண மது விளக்கு என்பது எடுத்த உடனே செயல்பட முடியாது ஏன்னா அந்த மது அறிந்து பழகியவர்கள் உடனடியாக நிறுத்த முடியாது ஏன்னா எனக்கு கிடைச்ச செய்தியின் அடிப்படையில் அதனால் படிப்படியாக அந்த பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு போதி வழிமுறைகளை கண்டுகிறது அதை செயல்படுத்த வேண்டும் முதலில் அவளுக்கு தேவையான உதவிகளும் செய்யப்பட வேண்டும் அவளை திருத்த வேண்டும் அப்பொழுதுதான் படிப்படியாக இந்த மது விலக்கு அமுல்டுத்த அனைவருக்கும் நன்றி வணக்கம்